அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பவ்யா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் மட்டும்தான். அதை சுய ஜாதகத்துல எக்ஸாக்டா உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் பார்த்துட்டு தான் சொல்லணும். அப்படியும் நம்ம தெரிஞ்சுக்கணும், கரெக்டாக தெரியணும் அப்படின்னா உங்களுடைய டைம் வந்து ரொம்ப முக்கியம். பிறந்த தேதியில சராசரியா எல்லாருக்குமே ஒரு ரெண்டு ரெண்டரை நிமிஷம் பிழை இருக்கு. அதுதான் நான் ஒரு ஒரு வீடியோலையும் ஒரு ஒரு ஆடியோலையும் சொல்லிட்டு இருக்கேன். அப்படி நீங்க தெரிஞ்சுக்கணும், அது வந்து சரி செய்து அந்த கரெக்ஷன் வந்து பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டாக இருக்கும். அப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் கால் பண்ணலாம், அப்பாயின்மெண்ட் புக் பண்ணலாம், நேரடியாகவும் பண்ணலாம், ஃபோன்லேயும் பண்ணலாம். புக் பண்ணிட்டு என்கிட்ட நீங்க பேசலாம். மே ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை இருக்கக்கூடிய இந்த மாத பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த மாதத்துல ரொம்ப முக்கியமான நாலு கிரக பெயர்ச்சிகள், ராகு, கேது, குரு, புதன், டோட்டல் நாலு கிரகங்கள். அதுல ரெண்டு சாயா கிரகங்கள். கிரக மாலிகா யோகம் அப்படிங்கிறது ஏற்படுறது இந்த மாசத்துல ஒரு மிட் ஆஃப் the போர்ஷன்ல ஏற்படுகிறது. அதுல ரொம்ப முக்கியமா இந்த ஒரு காலகட்டத்துல ஒரு ஒரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் இந்த மாசத்துல மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பன்னிரெண்டு ராசிகள் அல்லது பன்னிரெண்டு லக்னங்களுக்குமான பலன்களை பார்ப்போம். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஃபுல் ஃபிளெஜ்டா இருக்கு, உங்களுக்கு செம்மையா இருக்கு. ஃபுல் லைட்டே உங்க மேலதான். தெய்வ அனுகிரகம், கட்டாட்சம், பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் எல்லாம் நடக்கும், சகலமும் நடக்கும்னு சொல்ற மாதிரி அவ்வளோ சந்தோஷம். வீட்டுல நிறைய சுபகாரியங்கள் நடக்கிறது, நல்ல காரியங்கள் நடக்கிறது, வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, கல்யாணம் ஆகிறது, குழந்தை பிறக்கிறதுங்கிறது கட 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 கடன்னு எல்லாமே நமக்கு சாதகமா நடக்கும். ஆறாம் இடத்துல ராகு கண்டிப்பா பகையை உருவாக்கும். நம்ம கூட இருக்கிறவங்களே நமக்கு டிஸ்டர்ப் பண்ற மாதிரி இருக்கும். வேலை ஆட்கள் மூலியமா பிரச்சனைகள் வரலாம். சில இடங்கள்ல நம்ம கூட இருக்கிறவங்க ஏதாவது திருடிட்டு போகலாம், இந்த மாதிரிலாம் நடக்கும். ஆறாம் இடத்துல சனி போய் உட்காரும் பொழுது வேலை ஆட்கள் மூலியமா திருட்டு. திடீர்னு அந்த ஃபோல்டர் நம்ம கிட்ட தான் இருக்கும், அப்புறம் காணாம போயிடும், பென்ட்ரைவ் காணாம போகும், நீங்க செய்யற ப்ராஜெக்ட் வேற அவங்ககிட்ட கையில போயிடும். அப்ப அதெல்லாம் சண்டை போட்டு நம்ம எடுத்து நம்ம ஜெயிக்கிற மாதிரி வரும். ஆனா ஜெயிச்சிருவீங்க. அஞ்சாம் இடத்துல ராகு குரு பார்வை இருக்கும் பொழுது ஆண் குழந்தை பிறக்கும்.
அதே மாதிரி குலதெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூர்ணமா இருக்கும். பெரிய பெரிய பதவிகள் தேடி வரும். நிறைய பேருக்கு அரசாங்க பதவிகள் கிடைக்கலாம். சில பேருக்கு நம்பிக்கையான விஷயங்கள் நடக்கலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். பெரிய ஏற்றங்கள் நிறைந்திருக்கக்கூடிய பொன்னான ஒரு காலத்தருணமாக இருக்கப்படும். ஸோ நீங்க என்ன நம்புறீங்களோ, என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது நடக்கும். கோவில் வழிபாடை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணும். எந்த அளவுக்கு நீங்க கோவில்களுக்கு போறீங்களோ, ஜீவ சமாதி அடைஞ்சிருக்கக்கூடிய சித்தர்கள் வழிபாடு பண்றீங்களோ நல்லா இருப்பீங்க. ஸோ முக்கியமா பார்க்கும்பொழுது துலாத்துக்கு பெரிய பாதிப்பு கிடையாது, எல்லாமே நன்மையா இருக்கு. நண்பருடைய ஹெல்த், வேறு மொழி பேசக்கூடிய மனிதர்கள் மூலியமா ஆதாயம், ஆன்மீகத்தின் மூலியமா பெரிய ஒரு நிம்மதி. அதே மாதிரி குழந்தைகளுடைய ஹெல்த்லையும் கவனமா இருக்கும். ஸோ சந்தோஷம் அப்படின்னு சொன்னா எழுபத்தஞ்சு, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குருமார்கள் வழிபாடு ஏற்றத்தை. இந்த மே மாசம் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் கொடுக்க வேண்டும், நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்து, குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.